என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் பேசுகின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்ததையும் இனி நடக்கப் போவதையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வானது கிடைக்கும். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, சில விஷயங்களிலிருந்து நீ மீண்டு வந்து நிம்மதியாக வாழப்போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை என்னவாக போகிறது, என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் தெரியாமல் தானே இப்பொழுது நீ குழம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை எந்த பக்கம் செல்லுமோ, எப்படி திசை திரும்புமோ என்று நீ அதிகமாக குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ சந்தோஷம் அடைந்து விடுவாய் அல்லவா? உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்றுமே இந்த அப்பன் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த அப்பன் உனக்கு நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை கொடுத்து விடத்தான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து இப்பொழுது நீ பயந்து கொண்டிருக்கிறாய். சில விஷயங்களை எல்லாம் உன்னால் வெளியில் கூட சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறது. உன்னுடைய மனம் படுகின்ற பாட்டினை உன் அப்பன் அறியாமல் இல்லை. இதுவெல்லாம் தான் உனக்கு அதிகமான பயத்தை காண்பித்து கொடுக்கிறது. எந்த திசையில் நின்றாலும் எந்த பக்கம் செல்ல நினைத்தாலும் அங்கே உனக்கு ஏகப்பட்ட தடங்கல்களும் தயக்கமும் அதிகமாக இருக்கிறது. உன்னுடைய குடும்பத்திலே உன்னுடைய எண்ணங்களை முழுமையாக யாராலையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. யாரிடத்திலும் உன்னுடைய உண்மையான சூழ்நிலை என்னவென்று உன்னால் சொல்லவும் முடியவில்லை. சில நேரங்களில் உன்னை பற்றி அவர்களிடத்தில் உண்மையான நிலையை நிரூபிக்க முடியாமல் நீ அங்கே தோற்றுப்போய் நிற்கின்றாய். உன்னால் ஒரு சிறு முயற்சியை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட சிலரின் நடவடிக்கைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இதை செய்வதற்கு நாம் செய்யாமலேயே இருந்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விடுகிறது அல்லவா? என் பிள்ளையே, நீ எதிர்காலத்தை எப்படி அமைக்கப் போகிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நல்ல எதிர்காலமாக இருந்தால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்றும், ஒருவேளை சிறிய தவறு நடந்தால் கூட நம் நிம்மதி போய்விடுமே என்றும் நீ பயந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலை, உனக்கு காட்டி இருக்கின்ற இந்த பயம் எத்தனை வலிகளை கொடுக்கிறது என்பதை இந்த அப்பன் நான் அறிவேன். இனிமேல் இந்த வாழ்க்கை இதோடு நின்றுவிடும் போல இருக்கிறது. இனி ஒரு அடி கூட நம்மால் நகர முடியாது போல இருக்கிறது என்றுதான் நீ இந்த அப்பனிடத்திலே வந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு துணையாக இந்த அப்பன் நான் இருக்கிறேன். உன்னை மீட்டெடுக்கத்தான் உன் அப்பன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இத்தனை நாட்களும் நீ இந்த வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் எதற்காக உனக்கு நடந்தது, யார் உனக்கு இதையெல்லாம் நடத்தி காண்பித்தார்களோ அவர்களினுடைய உண்மையான எண்ணம் என்னவென்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன்னோடு இருப்பவர்கள் உனக்கு எந்த ஒரு முயற்சியிலும் கை கொடுக்காமல் எப்பொழுதுமே நீ மன வருந்தும்படிதான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் நீ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? நீ முன்னேறிவிட்டால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். யாருமே இங்கு நன்றாக இருப்பது அவர்களுக்கு பிடிப்பது இல்லை. அதிலும் குறிப்பாக நீ சந்தோஷமாக இருந்தால் அதை அவர்களால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னேற்றம் என்பது ஒருவரின் வாழ்க்கையில் வரும்போது அதை கண்டு சந்தோஷப்பட வேண்டுமே தவிர பொறாமைப்படக்கூடாது. இவர்கள் எப்பொழுது வீழ்ச்சி அடைவார்கள் என்று காத்து கொண்டிருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களின் மத்தியில் உனக்கு இவ்வளவு வேதனைகள் வருகிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, பொறாமை எண்ணம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னால் முடியாத ஒரு விஷயத்தை நீ செய்கிறாயே என்ற வஞ்சனை எண்ணமும் தான். என் தங்கமே, அவர்களால் அந்த விஷயத்தை ஒரு நாளும் செய்துவிட முடியாது. ஆனாலும் நீ செய்கிறாய் என்றவுடன் அங்கே அவர்களுக்குள் மனதிற்குள் எப்பொழுதுமே பொறாமை நெருப்பானது எரிய ஆரம்பித்து விட்டது. உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதானே அவர்கள் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற விடாமல் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். உன்னுடைய நல்ல வாழ்க்கையை உன்னை வாழ விடாமல் சில பல விஷயங்களையும் இப்பொழுது செய்து விட்டார்கள். இதன் காரணமாகத்தான் உனக்கே சில நேரங்களில் எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக வந்துவிட்டது.
அதனால்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, மற்றொன்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கான நேரமானது இப்பொழுது முடிய தொடங்கிவிட்டது. யானைக்கென்று ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வராமலா போய்விடும்? அதுபோலத்தான் இப்பொழுது உனக்கான நேரம், உனக்கான செயலை நீ தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யாருக்காக யாரை எதிர்பார்த்து நீ இத்தனை நாள் காத்திருந்தாயோ, யாரையெல்லாம் கண்டு நீ பயந்து கொண்டிருந்தாயோ, யாரும் எதுவும் சொல்லி விடுவார்களோ என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு அஞ்சி நின்றாயோ, இனி அவர்களுக்காக பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் எத்தனை பெரிய காரியத்தை உனக்கு செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொண்டாய் அல்லவா? தன்னால் முடியாது என்பதற்காக நீ ஒரு விஷயத்தை செய்து முன்னேறிவிடக்கூடாது என்று உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க அல்லவா நினைத்திருக்கிறார்கள். உன்னுடைய எதிர்காலத்தை அங்கே அவர்கள் அப்படியே சூனியமாக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இது போன்ற புத்தி கொண்டவர்கள் எல்லாம் நீ கணக்கில் வைத்து கொள்ளக்கூடாது. இனி உன் வாழ்க்கை இந்த கருப்பண்ண சாமியின் கைப்பிடிக்குள் வந்துவிட்டது. இனிமேல் நடக்க இருப்பது எல்லாமே இந்த அப்பன் சொல்கின்ற வழியில்தான் நடக்கவும் போகிறது. எந்த ஒரு பிரச்சனைகளும் என் பிள்ளையை நெருங்காமல் இந்த அப்பன் உனக்கு பாதுகாவலாக என்றுமே நின்று கொண்டிருக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்காக எல்லாவற்றையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பு. நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக நிச்சயமாக மாறிவிடும். யாரையும் நம்பி இந்த வாழ்க்கைக்குள் நீ அவசரப்பட்டு காலடியை எடுத்து வைத்து விடாதே. அது மட்டுமல்ல, அப்படி நீ ஏதாவது முடிவினை எடுத்தாலும் ஆரம்பத்தில் சில ஏமாற்றங்கள் உனக்கு வந்து சேரும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ எதை நினைத்து மனம் வருந்துகின்றாயோ அவர்களை நிச்சயம் மனமாற்றம் செய்து உன் விருப்பப்படி நடக்க எல்லாவற்றையும் உன் அப்பன் நான் செய்து கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, சிலரின் சூழ்நிலைகள் உன்னை மற்றவர்களுக்கு தவறானவர்களாக காட்டிக் கொடுத்ததல்லவா? அந்த தவறினை உன் அப்பன் நான் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகிறேன். நிச்சயமாக உன்னுடைய உண்மையான குணம் என்ன, உன் மீது எந்த தவறும் இல்லை என்பதையெல்லாம் அவர்களாகவே புரிந்து கொள்ளப் போகிறார்கள். சூழ்நிலையின் காரணமாக ஏற்படும் தவறுகளுக்கு ஒரு மனிதனை உண்மையாகவே குற்றம் சுமத்துவது என்பது சரியான விஷயம் அல்ல.
இதையெல்லாம் அவர்களாகவே புரிந்து கொண்டு உன்னிடத்தில் பேசத்தான் போகிறார்கள். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு பிரச்சனையிலும் என்னிடத்தில் வந்து கண்ணீர் சிந்தும் பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள்? உன்னை சிலர் நம்பினாலும் பலர் நம்பவில்லை அல்லவா? இன்னும் சிலர் வேடிக்கை மட்டும்தானே பார்த்து கொண்டிருந்தார்கள். யாரெல்லாம் உனக்கு எப்படி எப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய சோதனையானது அவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதை நீ உன் கண் கூட காணத்தான் போகிறாய். அப்பொழுதுதான் நீ என்னென்ன வலிகளை எல்லாம் அனுபவித்தாயோ, எத்தனை வேதனைப்பட்டாயோ, உறக்கமில்லாமல் எத்தனை இரவுகளை கடந்தாயோ, அதையெல்லாம் அவர்களாகவே அனுபவிக்கப் போகிறார்கள். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதற்கு இந்த அப்பனே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையும் பெரிதாக செய்ய வேண்டாம். யாரிடத்திலும் எந்த ஒரு அவப்பெயரையும் வாங்க வேண்டாம். நீயாக இந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவில்லை என்றாலும் இந்த அப்பன் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும்படி உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுக்கப் போகிறேன். இந்த வாழ்க்கையில் நீ இதுவரை அடைந்த துன்பங்கள் எல்லாம் போதும். இதுவரை நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் போதும். யாரிடத்திலும் இனி நீ எந்த ஒரு அவமானத்தையும் கெட்ட பெயரையும் வாங்கிவிட மாட்டாய். என் பிள்ளையே, ஒருவர் மீது உண்மையான நம்பிக்கை இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக எந்த ஒரு கெடுதலும் நேர்ந்து விடாது. உன் எதிர்காலம் உனக்கு மிகச் சிறப்பானதாகத்தான் அமையப் போகிறது. அதற்கான அத்தனை திறமைகளையும் கொண்ட குழந்தையாக நீ இருக்கிறாய். உனக்கு இந்த வாழ்க்கை இதுவரை நல்லதை கொடுத்ததோ கொடுக்கவில்லையோ அதையெல்லாம் நீ நினைத்து கொண்டு இருக்காதே. இனி நீ நினைக்க வேண்டியது உன்னுடைய எதிர்காலம் மட்டுமே. உன்னுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாகத்தான் இருக்கப் போகிறது. உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே இதுவெல்லாம் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் உன் அப்பன் நான் துணை நின்று நல்லபடியாக நடத்தி காட்டப் போகிறேன். நீ யாருக்கும் பயப்படாமல், யாரை நினைத்தும் அஞ்சாமல் நீ செய்ய வேண்டிய செயலை துணிந்து செய். நான் உன்னோடு துணை நின்று உன்னை வெற்றியோடு பெயரும் புகழும் அடையும்படி உனக்கு செய்து கொடுப்பேன். இது இந்த அப்பனின் சத்திய வாக்கு. இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கை வைத்து நினைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல எதிர்காலத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. உன் அப்பன் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக முடித்து கொடுக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.